விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பரபரப்பாக ஆரம்பமான LPL போட்டிகள் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கும் நிலையில் இனி வரப்போகின்ற எல்லா போட்டிகளும் அணிகளுக்கு முக்கியமான போட்டிகளாக அமையப் போகிறது. LPL தொடரிலே கடைசி லீக் போட்டியில் ஒரு அபார வெற்றியை பதிவு செய்தது தம்புள்ள சிக்சர்ஸ் அணி. முதலில் துடுப்படுத்த ஆடிய தம்புள்ள சிக்சர்ஸ் 20 ஓவர்களில் 123 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. அணி சார்பாக முகமது நபி அதிகபட்சமாக 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். சமிந்து விக்ரமசிங்கே 26 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சில் 3 விக்கெட்டுகளை பினுர பெர்னாண்டோ கைப்பற்றியிருந்தார். இதிலே 15 ஓட்டங்களை மாத்திரம் கொடுத்தவர் 4 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை சாய்க்க மதீஷ பத்திரன 2 விக்கெட்டுகளையும் துனித் வெல்லாலகே 2 விக்கெட்டுகளையும் சாய்த்தார்கள். கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் பதிலுக்கு துடுப்படுத்தாட வந்தது. இலகுவான இலக்கு 18.1 ஓவர்களில் 95 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. அணி சார்பாக திசர பெரேரா 30 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். பந்து வீச்சில் நுவான் பிரதீப் 3 விக்கெட்டுகளை சாய்த்தார். அதே நேரம் சமிந்து விக்ரமசிங்கே 2 விக்கெட்டுகளை சாய்த்தார். இந்த சமிந்து விக்ரமசிங்க இலங்கை அணியின் எதிர்கால சகலதுறை ஆட்டக்காரராக ஜொலிக்க ஆரம்பித்திருக்கிறார். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக துடுப்பாட்டத்தில் 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த முகமது நபி தெரிவு செய்யப்பட்டார். நாளை முதலாவது தகுதிகான ஆட்டம் இடம்பெற இருக்கிறது. காலி அணியை சந்திக்கிறது ஜஃப்னா அணி. இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான போட்டி நாளை மாலை 3 மணிக்கு ஆரம்பமாக இருக்கிறது. இந்த LPL தொடரில் அதிகமான வெற்றிகளை குவித்த இரண்டு அணிகளாக காலி அணியும் யாழ்ப்பாண அணியும் இருக்கின்றன என்பதை கவனிக்க வேண்டும். முதலாவது வெளியேற்றல் சுற்று போட்டி நாளை இடம்பெற இருக்கிறது. கொழும்பு கண்டி அணிகள் மோத இருக்கின்றன. இந்த ஆட்டத்தில் இந்த போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணி முதல் போட்டியிலே தோல்வியடைந்த அணியோடு மோத வேண்டும். அந்த போட்டியிலே வெற்றி பெறுகின்ற அணி இறுதிப் போட்டிக்கு தெரிவாகும். மகளிருக்கான ஆசிய கிண்ண போட்டிகள் இடம்பெறப் போகிறது. இந்த போட்டிகளுக்கான அணிகள் அனைத்துமே இலங்கையை வந்து சேர்ந்திருக்கும் நிலையில் இலவசமாக பார்ப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது ரசிகர்களுக்கு. அனைத்து போட்டிகளும் தம்புள்ளையில் தான் இடம்பெறப் போகிறது. முதலாவது போட்டி எதிர்வரும் 19ஆம் தேதி இடம்பெற இருக்கிறது. முதல் போட்டியில் நேபாள அணியை சந்திக்கிறது ஐக்கிய அரபு ராச்சிய அணி. இரண்டாவது போட்டியில் இந்திய மகளிர் அணியை சந்திக்கிறது பாகிஸ்தான் மகளிர் அணி. அதில் மூன்றாவது போட்டியில் மாலைத்தீவு மகளிர் அணியை தாய்வான் மகளிர் அணி சந்திக்கிறது. இலங்கை அதிநேரம் இங்கிலாந்து 19 வயதுக்குட்பட்டோருக்கான அணிகளுக்கு இடையிலான போட்டியில் நேற்று மழை காரணமாக போட்டி தடைபட்டது. இன்று நாளிலே ஆட்டத்தை தொடர்ந்த இலங்கை அணி 153 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இலங்கை அணி சார்பாக எதிர்பார்க்கப்பட்ட ஷார்ஜுன் சண்முகநாதன் 10 ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்து மாற்றத்தை கொடுத்தாலும் காயனா வீரசிங்க 77 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்திருந்தார். அவருடைய துடுப்பாட்டத்தின் மூலமாகத்தான் 153 ஓட்டங்களை எடுத்தது இலங்கை அணி. பந்துவீச்சில் நாவியா சர்மா 5 விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடும் இங்கிலாந்து 11 அணி 73 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை இழந்திருக்கிறது. இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான 3 ஒருநாள் மற்றும் 3 20க்கு 20 போட்டிகள் இடம்பெற இருக்கிறது. இந்த தொடருக்கான இந்திய அணி விவரமும் இதுவரைக்கும் வெளியாகாமல் இருக்கிறது. அதே நேரம் இலங்கை அணி விவரமும் வெளியாகாமல் இருக்கிறது. யாரை அணித்தலைவராக நியமிக்கப் போகிறார்கள் என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இலங்கை பக்கம் சரித் அசலங்கவுக்கு அடித்தலைமையை கொடுப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் இந்தியா பக்கத்தில் பெரும்பாலும் சூரியகுமார் யாதவுக்கு அடித்தலைமை பதவி வழங்கப்படலாம். இலங்கைக்கு எதிரான தொடரிலே அவர் அணித்தலைவராக செயற்பட கூடுதல் வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஹார்திக் பாண்டியா தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த தொடரில் இருந்து ஓய்வு எடுத்துக்கொள்ள இருப்பதாகவும் செய்திகள் வருகிறது. எப்படியோ புதிய ஒரு அணித்தலைவரோடு களமிறங்க தயாராக இருக்கிறது இந்தியா. அதே நேரம் இலங்கைக்கும் புதிய அணித்தலைவர் ஒருவர் வரப்போகிறார். இலங்கை அணியின் சகலதுறை ஆட்டக்காரர் மகேஷ் தீக்ஷன LPL போட்டிகளின் மூலமாக தனக்கு கிடைத்த ஆட்ட நாயகன் விருதை புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்காக வழங்கியிருக்கிறார். இது ஒரு மகத்தான செயற்பாடாகவே பார்க்கப்படுகிறது. மகேஷ் தீக்ஷன இலங்கை தேசிய அணியின் முக்கியமான ஒரு வீரர். அவர் ஆட்டநாயகன் விருதாக அவருக்கு வழங்கப்பட்ட 1500 அமெரிக்க டாலர்களை சுமார் 4.5 லட்சம் ரூபாய் பணத்தை புற்றுநோய் அறக்கட்டளைக்கு அவர் வழங்கியிருக்கிறார். இதன் மூலமாக புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த நிதி செலவிடப்பட இருக்கிறது. எல்லா வீரர்களும் இப்படியான விஷயங்களில் ஈடுபட்டால் அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கும் என்பதுதான் பலரது எதிர்பார்ப்பு. வாழ்த்துக்கள் மகேஷ் தீக்ஷனவுக்கு. இது முதல் முறை அல்ல, இதற்கு முன்னரும் பல இலங்கையினுடைய வீரர்கள், இலங்கை கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை கூட பல உதவிகளை வைத்தியசாலைகளுக்கு வழங்கியிருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்துகிறோம். சுற்றுலா இலங்கை மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையில் இடம்பெறவுள்ள ஒரு நாள் மற்றும் 20க்கு 20 தொடருக்கான அட்டவணை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையில் 3 20க்கு 20 போட்டிகள் இடம்பெற இருக்கிறது. 3 ஒருநாள் போட்டிகளும் இடம்பெற இருக்கிறது. டிசம்பர் 28ஆம் தேதி முதலாவது போட்டி, அதே நேரம் டிசம்பர் 30ஆம் தேதி இரண்டாவது போட்டி, மூன்றாவது போட்டி ஜனவரி 2ஆம் தேதியும், ஒருநாள் போட்டிகள் ஜனவரி 5ஆம், 8ஆம் மற்றும் 11ஆம் தேதிகளில் இடம்பெற இருக்கிறது. நியூசிலாந்தில் வைத்து நியூசிலாந்துக்கு எதிராக இலங்கை எப்படி களமிறங்கி செயற்பட போகிறது என்பதை நாங்கள் காத்திருந்து அறியலாம். நியூசிலாந்தில் எப்போதும் போட்டிகள் இடம்பெறுகின்ற காலகட்டத்தில் நியூசிலாந்து அணி இலங்கைக்கு மிகப்பெரிய சவால்களை வழங்கி இருக்கிறது கடந்த காலத்தில். அப்படியான சவால்களை இந்த தொடரிலும் எதிர்பார்க்கலாம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ICC இந்த ஆண்டுக்கான சர்வதேச மாநாடு இலங்கையிலே இடம்பெற இருக்கிறது. எதிர்வரும் 19ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை இந்த மாநாடு கொழும்பில் தான் இடம்பெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் ஆப்பிரிக்க, அமெரிக்க, ஆசிய, கிழக்காசிய, பசிபிக் மற்றும் ஐரோப்பா ஆகிய பிராந்தியங்களை உள்ளடக்கிய உலகம் முழுவதும் உள்ள 108 ICC உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த 220க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். உலகெங்கிலும் உள்ள கிரிக்கெட் நிர்வாகிகள் மற்றும் பங்குதாரர்களின் மிக பிரதான கூட்டமாக ICC வருடாந்த மாநாடு காணப்படுகிறது. இதில் கிரிக்கெட் விளையாட்டின் மூலோபாய திசை, நிர்வாகம் மற்றும் உலகளவில் கிரிக்கெட்டின் வளர்ச்சி பற்றிய முக்கிய விடயங்கள் கலந்துரையாடப்பட இருக்கிறது. இம்முறை மாநாட்டில் ஒலிம்பிக் வாய்ப்பை பயன்படுத்துதல் என்ற தலைப்பில் பன்முகத்தன்மை மற்றும் உள்ளடக்கம், சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை மற்றும் விளையாட்டு மற்றும் 2028 லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒலிம்பிக்கில் கிரிக்கெட்டின் வெற்றிகரமான வருவாய் போன்ற தலைப்புகள் விவாதிக்கப்பட இருக்கிறது. கிரிக்கெட்டின் எதிர்காலம் தொடர்பாகவும் புதிய விதிமுறைகள், புதிய நடைமுறைகள் தொடர்பாகவும் இந்த மாநாட்டில் கலந்தாலோசிக்கப்பட இருப்பதாக செய்திகள் கிடைத்திருக்கிறது. இலங்கையிலே இந்த மாநாடு இடம்பெறுவது இலங்கைக்கும் இலங்கை ரசிகர்களுக்கும் பெருமை தரக்கூடிய விஷயமாக இருக்கும் என்றதில் எந்தவிதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை.
இலங்கை அணியின் முன்னாள் வீரர் தம்மிக்க நிரோஷன் சுட்டுக் கொல்லப்பட்ட விஷயம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. 41 வயதான தம்மிக்க நிரோஷன் இலங்கை 19 வயதுக்குட்பட்டோர் அணியிலே ஆடியிருக்கிறார். அம்பலாங்கொடை கந்தேவத்தையில் உள்ள தமது இல்லத்துக்கு முன்னால் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் இப்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அது தொடர்பான விசாரணைகள் தொடர்வதாகவும் செய்திகள் கிடைத்திருக்கிறது. யார் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டது, இதன் காரணமாக இந்த சம்பவம் நிகழ்ந்தது, இது பற்றிய மேலதிக விவரங்கள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. இப்போது விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். நன்றி, வணக்கம்.